வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. என்னடா கம்பு வெட்டுறேன்னு பார்க்குறீங்களா? என்னாச்சுன்னா நம்ம ஊரில் நேற்று மாலை பொழுதுலேருந்து இன்னும் வர மழை பெஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ கூட லைட்டாக சாரல் அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. நம்ம கரும்பு தோட்டத்தில் இருக்கிற பாதி கரும்புக்கு மேலே எல்லாமே சாஞ்சிருச்சுங்க. மழை பெஞ்ச தண்ணி எந்த அளவுக்கு நம்ம கரும்பு தோட்டத்தில் இருக்குதுன்றதை பாருங்கள். இந்த மழை தண்ணியெல்லாம் வெளியேற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக கான் வெட்டி வச்சுருக்கோங்க. அந்த கானை நம்ம திறந்துட்டாலே மழை தண்ணியெல்லாம் வெளியேற்றிடலாங்க. கரும்பு தோட்டத்தில் சாஞ்ச கரும்பு எல்லாத்தையுமே நம்ம நிமிக்க போகிறோங்க. ஆனால் நிமிக்க போகிறோம்னா நம்ம சாதாரணமாக நிமிக்க கிடையாதுங்க. சாதாரணமாக நம்ம நிமித்தோம்னா எப்படி மறுபடியும் காற்று அடிச்சுன்னா மழை பெஞ்சாலும் கூட நம்ம கரும்பு சாய வாய்ப்பு இருக்குங்க. இனி வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடாது அப்படின்றக்காக தாங்க இந்த கம்பை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டு போகிறோம். இந்த கம்புலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம முளைக்கம்பை தனியாக வெட்டி எடுத்துருவோங்க. அந்த முளைக்கம்பை பார்த்தீங்கன்னா நம்ம வரப்போகிறதுல அடித்து அதுலேருந்து நம்ம கவுரை கட்டி கரும்பை வந்து நிமிக்க போகிறோங்க. அதுக்காக தாங்க இப்போ நம்ம அந்த கம்பெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம கரும்பு தோட்டத்தில் இருக்கிற கரும்பை அறுவடை பண்ணுறதுக்கு இன்னும் 2 மாதம் தாங்க இருக்குது. ஆனால் அந்த மறுபடியும் இந்த 2 மாதத்துக்குள்ளே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இல்லைனா கரும்பு தோட்டத்தில் இருக்க கரும்பை நம்ம அறுவடை பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்றக்காக தாங்க இப்போ நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரும்பு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கரும்பு சாஞ்சிருச்சுனாலே உடனே நம்ம நிமித்துறணுங்க. இல்லைனா கரும்பு வந்து பாம்பு மாதிரியே வளைஞ்சிட்டு போக ஆரம்பிச்சிருங்க. அதுக்கடுத்து நம்ம எந்த ஒரு விற்பனையுமே நம்ம பண்ண முடியாமல் அந்த அளவுக்கு போயிருங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்த பதிவில் நம்ம கரும்பை எப்படி நிமிக்கிறோம், என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்றத அடுத்த பதிவில் நான் போடுறேங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது கிராமத்து விவசாயி.